வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இதில் இந்து மக்கள் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் சின்னத்துரை தலைமையில் வந்த நிர்வாகிகள் ஏராளமானோர் திடீரென கலெக்டர் அலுவலக நுழைவு வாயில் முன்பு முட்டி போட்டபடி நின்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் கூறுகையில், பள்ளி கல்லூரிகளில் சாதி அடையாளங்களை களைவதாக கூறி தமிழக அரசு நீதிபதி சந்துரு தலைமையில் தனிநபர் விசாரணை குழு அமைத்துள்ள சம்பவம் இந்து சமய நம்பிக்கையை சீர்குலைக்கும் வண்ணம் உள்ளது. எனவே அதனை தமிழக அரசும் பள்ளிக்கல்வித்துறையும் ஏற்கக்கூடாது. இந்த நடைமுறைக்கு தடை விதிக்க வேண்டும் என கூறியிருந்தனர். இந்நிகழ்ச்சியில் தென்மண்டல தலைவர் டி கே பி ராஜாபாண்டியன், மாநில துணைத் தலைவர் நெல்லை கே முருகானந்தம், நெல்லை மாவட்ட தலைவர் பி கே ரவிஜி, கோட்டை தலைவர் பி எம் பால்ராஜ், மாவட்ட துணைத் தலைவர் ஜி முருகன், தென்மண்டல செயலாளர் அக்னி ராமையா, தென்மண்டல தொழிற்சங்க தலைவர் ஏ பி முத்துப்பாண்டி, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் எஸ் சண்முகம், மாவட்ட துணைத் தலைவர் வி விசக்கி, தென்காசி மாவட்ட தலைவர் பந்தல் நடராஜன், நெல்லை சட்டமன்ற தொகுதி செயலாளர் ஜி ராம், பாளை சட்டமன்ற தொகுதி செயலாளர் பி பாலமுருகன், மாநகர தொழிற்சங்க தலைவர் ஆர் கே சாமி, வர்த்தக அணி தலைவர் ஜி வெங்கடேஷ், பாளை ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஜி சுடலை, மாவட்ட துணைத் தலைவர் டி சங்கர், செயல் தலைவர் எம் சின்னத்துரை, ஒன்றிய தலைவர் சோடாமணி, வீரைநகர தலைவர் எஸ் முத்து, தேரை ஒன்றிய தலைவர் ஆர் ஆதிமூலம் என்ற ராஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! அர்ஜுன் சம்பத் வாழ்கவே! அர்ஜுன் சம்பத் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! வெல்க வெல்க வெல்கவே! ஈ மாக்கா வெல்கவே! ஈ மாக்கா வெல்கவே! அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். இந்த படை போதுமா?
சந்துரு அவர்களின் அறிக்கை இந்து மதத்திற்கு எதிர் எதிர்ப்பாக உள்ளது. ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு ஸ்கூல் நடத்தணும்னு சொல்லி கொடுக்குறங்கிற போர்வையில் இந்துக்களுக்கு வந்து எதிரான ஒரு ச இதை சமர்ப்பிச்சிருக்கிறாரு. அதை இந்துக்கள் இதில் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். கயிறு கட்டக்கூடாது, திருநாறு பூசக்கூடாது அப்படிங்கிறது கொள்கையில கொண்டு வந்திருக்காங்க. இதே இது புர்கா அணுக்க அணியக்கூடாதுன்னு சொல்லி முஸ்லீம்களுக்கு தடை வச்சிருக்காங்களா? அல்லது சிலுவை போட்டு கிறிஸ்டின் ஸ்கூல் நடத்தக்கூடாதுன்னு எதுவும் அந்த தடையில் இருக்கா? ஜாதிங்கிறத வந்து மறைச்சி வச்சிருக்கணுமா? அது வெளியே காட்டப்படாதுன்னு சொல்கிறாரு. அப்போ ஜாதியை எடுத்துட வேண்டியதானே? அதை விட்டு போட்டு ஜாதியின் பேரால் வந்து ஸ்கூல் நடத்தணும், ஆனால் ஜாதியின் பேரில் கயிறு இருக்கக்கூடாதுங்கிற, ஜாதியின் பேரில் கயிறு இருக்கக்கூடாது உண்மைதான். கோயிலில் கொடுக்கக்கூடிய குங்குமமும் கோயிலில் கொடுக்கக்கூடிய கயிறையும் கட்டிட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது? இவர் வந்து ஜாதியின் பேரில் மறைக்கங்கிற போர்வையில் மதத்தை அழிக்கிறதுக்கு பார்க்குறாரு. அது வந்து இந்த ஸ்டாலின் அரசு இதை ஏற்றுக்கிட கூடாதுங்கிறது இந்து மக்கள் கட்சியின் ஒரு கடுமையான வன்மையை கண்டித்து இன்னைக்கு ஆளுநருக்கும் முதல்வருக்கும் நாங்கள் மனு
தமிழ்நாடு முழுவதும் மனு கொடுக்கும்.
தென்மண்டல தலைவர் டி கே பி ராஜா பாண்டியன், இந்து மக்கள் கட்சி.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.